38வது திருப்பாடல். முருகன் கருணையும் பெருமையும். அடிக்கடி கந்தர் அலங்காரம் படிக்கக்கூடிய பெருமக்கள் தலைமுடிமேல் வைத்துக் கொண்டாடக்கூடிய பாடல் இது. திருஞான சம்பந்த பிள்ளையார் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று ஒரு கோளறு திருப்பதிகம் பாடினார். அடியார்களுக்கு இந்த நாளும் கோளும் நன்மையைத்தான் செய்யும், கவலைப்படாதீர்கள், சிவபெருமானை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சம்பந்தர் பாடியது போல இப்போ அருணகிரிநாதர் பாடுகிறார். எனக்கு முன்னால் முருகனுடைய இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் வந்து தோன்றும். அப்படி தோன்றுவதனாலே நாள் எனக்கு என்ன செய்யும், வினை என்னை என்ன செய்யும், என்னை நாடி வந்த கிரகங்கள் என்ன செய்யும், யமன் என்ன செய்வான்? இப்படி கேட்கக்கூடிய அருமையான பாடல் இது. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள்.